தமிழ் சினிமாவில் சைடு டான்ஸராக இருந்தவர் தான் redin கிங்ஸ்லி. இவருக்கு ஒரு டான்ஸராக அங்கீகாரம் கிடைச்சதால ஒரு கட்டத்தில் சினிமாவை விட்டு விலகிய இவர் பொருட்காட்சிகளை நடத்தும் கான்ட்ராக்டராக உருவெடுத்தார். இந்த நிலையில தான் இயக்குனர் நெல்சனோட நட்பு ஏற்பட்டு அவர் இயக்கிய கோலமாவு கோகிலா படத்தில் சீரியஸான காமெடியனாக நடிக்க வாய்ப்பை பெற்றார். அவரோட நடிப்புக்கு பாராட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா டாக்டர் படத்துலையும் அவரை நகைச்சுவை வேடத்தில் நடிக்க வச்சார் நெல்சன். அந்த படம் தான் redin கிங்ஸ்லிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா விஜயோட பீஸ்ட், ரஜினியின் ஜெயிலர் என முன்னணி நடிகர்களோட நடித்து பிஸியான நகைச்சுவை நடிகராக உருவெடுத்தார் கிங்ஸ்லி. 46 வயசு வரைக்குமே திருமணம் செஞ்சுக்காம முரட்டு சிங்கிளாக இருந்த இவர் கடந்த வருஷம் சின்னத்திரை சீரியல் நடிகை சங்கீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவராக இருந்தாலும் அவரை ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு கிங்ஸ்லி. 46 வயசுல திருமணம் செஞ்சுக்கிட்டதால சில கேலி கிண்டலுக்கும் ஆளானாரு கிங்ஸ்லி. இந்த நிலையில தான் கிங்ஸ்லியோட மனைவி சங்கீதா கர்ப்பமாக இருப்பதா தகவல் வெளியாகிருக்கு. 47 வயசுல அப்பாவாக போகும் redin கிங்ஸ்லிக்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் இருக்குது.